வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில். மதுரையில் நாங்கள் போயிருந்தபோது 42 கேள்வி கேட்டாங்கங்கிறாங்க. அதில் சில கேள்விகள், இன்றைக்கி என்ன நடக்கிறதுங்கிறது கேள்விகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி சில கேள்விகள், நாளைக்கு சில கேள்விகள்.
கேள்விகள் மட்டும் இல்லை, அதில் நிறைய பர்சனல் ஃபைனான்ஸ் கேள்விகள் நிறைய இருந்தது சார். ஸோ அது கூட சேர்த்து நான் ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸும் கொண்டு வந்திருக்கேன் உங்ககிட்ட கேட்கறதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி கேள்விகள் போயிடலாம் சார். முதல்ல ஒரு ஸ்டாக்கை டிவிடெண்ட்டுக்காக நான் பார்த்து வாங்கலாமா? உதாரணத்துக்கு இப்போ பஜாஜ் ஆட்டோ சார், ஒரு ஷேருக்கு 210 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்கான். ஸோ அந்த மாதிரியான ஷேர்ஸை லாங் டேர்மில் நான் கன்சிடர் பண்ணலாமா?
இல்லை, டிவிடெண்ட்டுக்காக ஒரு ஷேரை நீங்கள் கன்சிடரே பண்ண முடியாது. டிவிடெண்ட்டுங்கிறது ஒரு போனஸ். இப்போ பர்க்ஷயர் ஹேத்வே வந்து டிவிடெண்டே கொடுக்காத கம்பெனி. டாடா ஸ்டீல் என்னன்னாலும் டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி. டிவிடெண்ட்டுங்கிற அந்த வருஷத்தில் வர லாபத்தில் ஒரு போர்ஷனை ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்கறது. அதை வச்சு நீங்கள் ஷேர் வாங்கினீங்கன்னா that means you are looking for some return from the company, capital return.
ம் ம் ம்
உங்களுக்கு கேபிட்டல் ரிட்டர்ன் வேணும்னா நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டோ மோர் ப்ரிஃபரபிளி பாண்டோ தான் போகணும். Because a company எல்லா காசையும் டிவிடெண்டாக கொடுத்துருச்சுன்னா அந்த வேல்யூ க்ரியேட் ஆகாது. ஒரு amount it has to keep to grow the business. அது வச்சுக்கலன்னா ப்ராப்ளம். ஸோ சாஃப்ட்வேர் கம்பெனி ஒன்று தான் இதில் தான் எக்ஸம்ஷன். Because Software கம்பெனியில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது.
okay.
பட் மற்ற எல்லா கம்பெனிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எல்லா பணத்தையும் டிவிடெண்ட்டாக கொடுக்குறதுனா அந்த கம்பெனி வேஸ்ட்டு. சின்ஸ் நீங்கள் பஜாஜ் ஆட்டோவை பற்றி கேட்குறதுனா நான் சொல்கிறேன்.
ம்
இதே சேனலில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை பற்றி பேசாச்ச 67,000 68,000 பேர் தான் பார்த்தாங்க அதை.
ம்
அப்போ நிறைய பேர் நீங்கள் பஜாஜ் ஆட்டோவை பற்றி பேசாதீங்கன்னாங்க. 2,600 ரூபா இருந்தது. ஸோ இன்றைக்கி அது நியர்லி 8,000 9,000 10,000 போச்சு.
ஆமாம் சார்.
நீங்கள் 2,600க்கு நான் சொன்னபோது அதை கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி 210 ரூபா டிவிடெண்ட், 8 to 9%.
ம்
தென் அது மாதிரி நீங்கள் கரெக்டாக வேல்யூ வாங்கினீங்கன்னா and the company begins to do well, then என்ன ஆகும்னா உங்களுக்கு return on invested capital will be 8%.
ம் ம்
So உங்களுக்கு பாண்டோட ஃபீச்சரும் கேபிட்டல் அப்ரிசியேஷனும் ரெண்டும் கிடைக்கும். So when a good company or a great company ஒரு டீப் அண்டர் வேல்யூஷன் இருக்கிறச்ச வாங்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிவிடெண்ட் வரும்.
Okay sir, fine. நீங்கள் வந்து எங்களை ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் ரொம்ப பெரிய ரிஸ்க் இருக்குது, ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுடைய அட்வைஸ். இந்த வீடியோவை பார்க்குறப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிறது அதுதான். ஸோ நம்ம பட்டாஸ் லிஸ்ட்லேயே சவுத் இந்தியன் பேங்க்கு, ஸ்டவ் கிராஃப்ட் பழசு முன்னாடி இருந்த ஸ்டவ் கிராஃப்ட், இதெல்லாம் வந்து ஸ்மால் கேப் தானே?
சார், நீங்கள் சொல்கிற ஸ்டாக் கேப் வந்து இந்த ஜென்சால் மாதிரி பென்னி ஸ்டாக்கை வாங்கி எப்படி காசு பண்ணலான்னு பார்க்குறது. நான் சொல்கிறது ஒரு 65-70 வருஷமாக இருந்த ஒரு கம்பெனி.
Where I know the promoter. இந்த ஸ்மால் கேப்பை நீங்கள் வாங்காதங்கிறது ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி நம்மளால் தெரியாது. அந்த பேலன்ஸ் ஷீட் அதுதானா அப்படின்னு தெரியாது.
ம்.
In case of South Indian Bank, PR Seshadri வந்தபோது தான் நான் பெருசாக சொன்னேன்.
ம்.
ஒன்று 5 ரூபாய்க்கு it was dirt cheap. Plus இந்த பேங்க் பல வருஷமாக இருக்குது. It's a community based bank. அதனால சவுத் இந்தியன் பேங்க் சொன்னேன். தங்கமயில் ப்ரமோட்டர் எனக்கு தெரியும். Karnataka Bank is a coffee plantation bank. இது மாதிரி விஷயம் தெரிஞ்ச இடத்துல where the promoter is known we are talking. சில டாடா கம்பெனியே வந்து ஸ்மால் கேப் இருக்குது. அதெல்லாம் இப்போ டாடா ஸ்டீலோட மர்ஜ் ஆகிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ண முடியாது. இப்போ ஜென்ஸாக நிறைய பேர் வாங்கினாங்க, என்னாச்சு?
அவ்வளோதான் சார்.
ஓலா ஷோலாவை நிறைய பேர் வாங்கினீங்க, என்னாச்சு?
ஜென்சால் அளவுக்கு இன்னும் போகல சார்.
இப்போ என்ன கோயிங் கன்சர்ன் இல்லைன்னு ஆடிட்டரே சொல்லிட்டான். அப்படின்னா நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோனால சர்வைவ் ஆக முடியாதுன்ட்டான்.
ம்.
இன்னும் பணம் இன்ஜெக்ட் பண்ணணும். அப்போ போட்ட இன்வெஸ்டர் கதியெலாம் என்ன?
ஸோ நீங்கள் சொல்கிற ஸ்மால் கேப்புக்கும் மக்கள் புரிஞ்சுக்கிற ஸ்மால் கேப்புக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
பெரிய வித்தியாசம். உனக்கு ப்ரமோட்டரை தெரியாமல் நீ ஒன்றுமே பண்ண முடியாது.
Okay sir. இன்னொருத்தர் வந்து வினோத் கண்ணா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்கிட்ட 200 தங்கமயில் ஷேர்ஸ் நான் வந்து ஆவரேஜாக 2150 ரூபா ரேஞ்சில் வச்சுருக்கேன்.
2150.
ஆமாம், ஆவரேஜ் வந்து 2150 ரேஞ்சில் வச்சுருக்கேன்.
அப்போ இப்போ தான் வாங்கியிருக்காரு.
200 ஷேர்ஸ் வாங்கியிருக்காரு.
ஆமாம். அப்போ நீங்கள் வந்து ஹையில் வாங்கிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. பட் 5 இயர்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் வரும்.
ஏன்னா இந்த கேள்வியை நான் வந்து எடுக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து 150 250 ரேஞ்சில் நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க.
250, 300
அதிலிருந்து ஒரு இதை கன்சிடர் பண்ணுறதுக்கான ஒன்று இருக்குது, கவனிங்க அப்படின்றத சொன்னீங்க.
போனஸ் வாங்கி.
ஆனால் நாங்கள் வாங்கி இருக்கிறது 2150 ரூபாயில
இது exactly the same problem why I am saying tiffin coffee.
200 share.
2150 into 200னா நீ டிஃபன் காஃபி ரேஞ்சிலே வாங்கலை.
ம்.
5 லட்ச ரூபா கொண்டு போய் ஒரு ஷேரில் போட்டு குத்துறதே குடையிறதேன்னா என்ன? அப்போ என் அட்வைஸை நீ ஃபாலோவே பண்ணல.
கன்சிடர் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாக் அப்படின்னு நீங்கள் சொன்னோன்னையும் நாங்கள் என்ன பண்ணிடுறோம், தப தபன்னு உள்ளே போய் அதில் போட்டுடுறோம்.
டிஃபன் காஃபின்னு எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன்.
நீங்கள் அதை சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் அதை மறந்துடுறோம். அது நாங்கள் பண்ணுற பெரிய தப்பு.
அப்போ மறக்கலை. You think you know more than me.
ம்.
இது நாட்கோலையும் ஆச்சு.
ம்.
மொத்தம் 2000 ஷேர் 1500 வரைக்கும் வாங்கினோம். இண்டஸ்இன்லேயும் ஆச்சு. ஸோ நீங்கள் குவான்டிட்டியை இஷ்டத்துக்கு வீசிவிட்டு I can wait 10 இயர்ஸ்னு இப்போ அது 1800 ரூவாய்க்கு போகணுன்னா அழக்கூடாது. பட் இந்த ஸ்டாக் லாங் டேர்மில் நீங்கள் வாங்கின லெவலுக்கு மேலே போகிறதுக்கு 90%க்கு மேலே வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறதுல வந்து நான் 10 வருஷத்துக்கு வச்சுப்பேன், அதனால நான் பாட்டுக்கு 200-300 ஷேரை வாங்கி பெருசாக அமௌண்ட்டை உள்ளே இறக்கிடுறேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம், நீங்கள் சொல்கிறத நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்றத சொல்கிறேன் சார். கரெக்டாக இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். 10 வருஷத்துக்கு நான் அதை இப்போ யோசிக்க மாட்டேன் அப்படின்னா 2100 ரூபாய்க்கு வாங்குற ஒரு ஷேர் 210 ரூபாய்க்கு போனாலும் அமைதியாக, if it is a good company.
ஆமாம், இருக்க முடியும். ஏன் பட் இப்போ நீங்கள் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸை 3300 வாங்கிட்டு 2100க்கு வந்தோன்னா வலிக்கும்.
நான் போட்டது 10 வருஷம். 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு 2 வருஷத்துலயே வந்து ஐயோ இறங்கிருச்சே இறங்கிருச்சேன்னு சொன்னா அர்த்தம் இல்லை.
அர்த்தமே கிடையாது.
ஓகே சார், அப்போ நீங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டது கரெக்ட்.
கரெக்டு.
ஓகே சார், மாசம் மாசம் 30,000 ரூபாய் எனக்கு மந்த்லி இன்கம் வரணும், அதுக்கு நான் எந்த மாதிரி என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணணும்னு திவாகர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு.
வெறும் இந்த கேள்விக்கு மட்டும் நான் சொல்கிறேன். 30,000 ரூபா உனக்கு மந்த்லி இன்கம் பண்ணால் 8 to 10%க்கு நீங்கள் ஆவரேஜ் பண்ணி இதுதான் இன்ட்ரெஸ்ட்னா பிரின்சிபல் எவ்வளோன்னு பார்த்து அவ்வளோ பாண்டு வேணும். If assume this is 8 to 9%, so உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 2,40,000 ரூபாங்கிறது 8%. 100% எவ்வளோன்னு பார்த்தா அந்த பணத்தை பாண்டில் போட்டிங்கன்னா வந்துடும்.
ஓகே சார், இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, மிஸ்டர் கோகுல நம்பி சூரியமூர்த்தி, கார்ப்பரேட் பாண்டா இல்லை மியூச்சுவல் ஃபண்டா, நாங்கள் எதை ப்ரிஃபர் பண்ணுனா பெட்டராக இருக்கும்?
Corporate bonds.
Corporate bond வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குமே அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்போ இருக்கிற இந்தியன் கார்ப்பரேட் பாண்ட்ஸ் வந்து இன்றைக்கி இருக்கிற ஆர்பிஐ ரேட்டோட 300% பேசிஸ் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அதனால் அவ்வளோ ஃப்ளக்சுவேஷன் இருக்காது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து more volatile than corporate bonds.
Okay. இன்னொருத்தர் ரமேஷ்ன்றவர் கேட்டிருக்காரு, எனக்கு பாண்ட் மேலே பெருசாக அவ்வளோ நம்பிக்கை இல்லை சார், ஏன்னா எனக்கு லிக்விடிட்டி பிரச்சனை வருமோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்குது.
அப்போ உங்கள் இஷ்டம்.
ஆனால் என்கிட்ட 2 லட்ச ரூபா இருக்குது, அதை நான் எஃப்டியில் போடட்டுமா? அவருக்கு சேஃப்டி தான் பார்க்குறாரு.
சேஃப்டி பார்க்குறீங்கன்னா பாண்டு வந்து நீங்கள் வந்து வினோதை கான்டாக்ட் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராம் மூலமாக. லிக்விடிட்டி மட்டும்தான் உங்கள் இஷ்யூன்னா பாண்ட்ஸை வந்து ஈஸியாக you can liquidate and get your money within 3 days.
Okay. இன்னொருத்தர் பிரசன்னார்ன்றவர் கேட்டிருக்காரு, சார் நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னால் 1000 ரூபாய் கூட சேர்த்த முடியல. என்னோட இஎம்ஐ லேப்டாப்புக்கு 6000 ரூபாய் கட்டிகிட்டு இருக்கேன், எஜுகேஷன் லோன் 6000 ரூபாய் கட்டிகிட்டு இருக்கேன், 5000 ரூபாய் சிட் ஃபண்டில் போட்டுட்ருக்கேன், 1000 ரூபா மொபைலுக்கு கட்டிகிட்டு இருக்கேன். இந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எனக்கு எசென்ஷியல்ன்ற மாதிரி தோணுது. நான் எப்படி என்னோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது?
சித்திக்கு தெரிஞ்சவங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, சித்தப்பாவுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி போடுவீங்க. அந்த ஆள் தான் கஷ்டத்தில் போய் மாட்டிப்பார். சிட் ஃபண்டுங்கிறது 50 பேர்ட்டேன்னு வாங்கி பண்ணுறது. 4 ஆள் கட்டலைன்னா அந்த சிட் ஃபண்ட் நடத்துகிறவன் மாட்டிப்பான். உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் போய் காசே கேட்க முடியாது. இது மாதிரி நிறைய கேஸ் எனக்கு தெரியும். அதனால் சிட் ஃபண்ட் போடுறத நீங்கள் சேவ் பண்ணணும்.
விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, எனக்கு ஒரு வயசுல பொன் குழந்தை இருக்கு, செல்வமகள் சேமிப்பு திட்டமா நிஃப்டி 50யா?
ஃபஸ்ட்டு நிஃப்டி 50 கிடையாது. ஃபஸ்ட்டு கோல்ட் பீஸு, நிஃப்டி 50, அதுக்கப்புறம் ஸ்டாக்ஸ்.
செல்வமகள் சேமிப்பு திட்டம்னு ஒன்று கேட்டிருக்காரு சார்.
வேண்டாம், இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மி.
Okay sir, can you recommend investment for different life ஸ்டேஜஸ்ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது புதுசாக குழந்தை பிறந்த அப்பாக்கு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாப் வாங்கின ஒரு பையனுக்கு.
அப்போ இதெல்லாம் வந்து சும்மா கதை. I tell you one thing. உங்களோட பர்டிகுலர் சுச்சுவேஷன் இன் லைஃப் தெரிஞ்சு தான் நான் சொல்ல முடியும். Suppose there's a young widow, அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, பட் ஹஸ்பண்ட் சேலரியோட சப்ஸ்டான்ஷியலி லோவர்னா அவங்கள்ட்ட இருக்கிற பணம் எல்லாமே பாண்ட்ஸில் தான் போகணும்.
ம்
ஆனால் ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு ஃபுல் பென்ஷனும் வாடகையும் வருது, அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குன்னா அவங்க வந்து ஃபுல்லாக ஈக்விட்டிகிட்ட போகணும். ஏன்னா அவங்க பேர பசங்களுக்கு தான் அந்த பணம் போக போகிறது. So it depends on your economic situation in life and உங்கள் ஃபேமிலி சர்க்கம்ஸ்டான்சஸ். சும்மா இவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் 30 வயசு 40 வயசுன்னா பார்க்காதீங்க. உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, உங்கள் அம்மா அப்பா உங்களோட டிபெண்ட்டாக, உங்கள் ஒய்ஃப் உங்கள் மேலே டிபெண்ட்டாக, உங்கள் இன்லாஸு, உங்கள் சிப்ளிங்ஸு. ஸோ நீங்கள் அதெல்லாம் பேசாமல் I cannot talk about investing blindly.
Okay sir. Jothi Thangamani அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, மாதம் 10,000 ரூபாய் ஈச் நிஃப்டி 50லையும் மிட் கேப் 100லையும் நான் மாதம் மாதம் அடுத்த 15 வருஷத்துக்கு போடலான்னு.
நிஃப்டி 50யும் கோல்டுலேயும் போடுங்க, மிட் கேப் 100 அவாய்ட் பண்ணுங்க.
சார், இப்போ மிட் கேப்போ இல்லை ஸ்மால் கேப்லேயோ போடும்போது அதில் ரிஸ்க் அதிகம் அப்படின்னா ரிஸ்க்குக்கு தானே சார் ரிவார்டு?
ரிஸ்க்குக்கு நான் ரிவார்ட்னா கம்பெனி இழுத்து மூடி போட்டாங்க நிஃப்டிக்கு.
அது நான் நிஃப்டியில் தானே சார் போடுறேன், நான் செலக்ட் பண்ணலையே.
அப்போ தான் இந்த மிட் கேப்பில் எது 100ல் இருக்கும்னு தெரியாது.
ம். எனக்கு இப்போது 100 ஷேர் இருக்குது சார்.
100 ஷேரில் 50 ஷேர் போயிடுச்சுன்னா ரிட்டர்னே வராதுல்ல. ஜப்பான் மாதிரி ஆயிடுச்சுடா மிட் கேப்பு. என்எஸ்சியாவது உங்களுக்கு தெரியும். மிட் கேப் வந்து ஆல் டைம் ஹையாக 30 இயர்ஸ் தொடலைன்னா உனக்கு தெரியவே தெரியாதுல்ல.
ஓகே சார், ஏன்னா அது தெரியாமல் நான் பாட்டுக்கு மாதம் மாதம் 10,000 அது பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஆனால் தயவு செஞ்சு என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா mid cap small cap avoid பண்ணுறது பெட்டர்.
ம்.
நிஃப்டி வாங்குங்க, ஸ்டாக் தெரிஞ்சு மித்ததை பண்ணுங்க. உங்கள் குடுமையை இன்னொருத்தன்ட்ட கொடுக்காதீங்க, Including me.
ஓகே சார். அதே மாதிரி நீங்கள் சொல்கிறது நானே ஒரு ஷேரை வாங்குறேன் அப்படின்னு சொன்னாலும் உங்களோட இது
புத்தியை யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் தேடி பாருங்கங்கிற.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறதா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுங்க.
எஸ்,
ஓகே சார், நான் என்னோட பிஎஃப் பணத்தை எடுத்து பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணவா சார்?
வேண்டாம் வேண்டாம்ப்பா, நீ ரிட்டையர் ஆகல இல்லை, ரிட்டையர் ஆகிட்டேன்னா பாண்ட்ஸில் போடலாம்.
பாண்ட்ஸில் சார். ம்.
ரிட்டையர் ஆகல இன்னும் ஒர்க் பண்ணுறேன்னா பிஎஃப் பணத்தை மறந்துடு.
ம். Okay sir. Will Money Pechu be ever listed in stock market? Sujith Sagar அப்படின்றவர் கேட்டிருக்காரு.
நான் வந்து ரன் பண்ணுற எந்த கம்பெனியும் பப்ளிக்காக லிஸ்ட்டாக இருக்காது. ஏன் அப்படின்னா I don't want to be answerable to any investor.
Okay, இன்னைக்கு வந்து ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ், ஒரு ஒரு செக்டாருக்கும் இந்த பிஇ பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா சார்? அதில் வந்து இன்னைக்கு ஹெல்த் அண்ட் ஃபார்மசூட்டிகல்ஸில் ஒரு 10 செட் ஆஃப் டாப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ், அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? ஹெல்த் அண்ட் ஃபார்மாசூட்டிகல்ஸில் first company Sun Pharma.
Sun Pharma கொஞ்சம் costly, but it's highly advanced company. சென்னையில் தாதா ஃபார்மசூட்டிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, கடலூரில் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்கள சன்ஃபார்மா வாங்கிட்டான். அப்போ தான் எனக்கு சன்ஃபார்மா கிடச்சிது.
ஓகே.
அதனால் என்கிட்ட சப்ஸ்டான்ஷியல் சன்ஃபார்மா என்கிட்ட பர்சனலாக இருக்குது. அந்த சன்ஃபார்மாவை 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
ம்.
பட் அதுலேருந்து எனக்கு சன்ஃபார்மா ஃபார்மசூட்டிக்கல்ஸ்னு தனியாக பிரித்து கொடுத்துட்டான்.
ம்.
ஒரு வாட்டி போனஸும் வந்துருச்சு. அதே மாதிரி டைச்சி சாங்கியோ வந்து ரேன்பேக்ஸி இவங்கள்ட்ட விற்றாங்க.
ம். ம்.
அப்போ இவன் நிறைய ஷேராக கொடுத்தான். அடுத்த நாளே அந்த ஷேரை டைச்சி சாங்கியோ விற்று விலை குறைஞ்சிது. ஸோ அதனால் நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ் கம்மியாக இருந்ததுனால ப்ரைஸ் கரெக்டாச்சு. அப்போ கொஞ்சம் அக்வயர் பண்ணேன். At this stage it is very expensive, but it is an highly advanced company.
Okay sir. அடுத்தது வந்து டாக்டர் ரெட்டி லெபார்டரி. நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்களா அப்படின்னு எவ்வளோ நாளாக நீங்கள் அதை கன்சிடர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பண்ணுவேன். நான் 1980ஸ்லேருந்து பண்ணிட்டுருக்கேன்.
அதுதான் சார் உங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற வித்தியாசம். நீங்கள் கன்சிடர் மட்டும்தான் பண்ணுறீங்க, செல் பண்ணுறது இல்லை.
நான் செல் பண்ணுறது.
நாங்கள் செல் பண்ணுறதுக்கு தான் கன்சிடரே பண்ணுறோம்.
அது அப்போ நீ எதுவுமே பண்ணாதீங்க.
ஸோ அப்போ அங்கே தான் பிரச்சனையே வருது.
S.
Okay sir. Cipla.
இப்போ border line expensive, otherwise you can consider.
ம். Okay sir, நான் உங்ககிட்ட பேசுறதுனால எனக்கு இவங்க கேட்குற கேள்வியில ஒரே ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும். நீங்க 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக் எல்லாம் எப்போ வாங்கின ஸ்டாக் எல்லாம் இப்போ சொல்றீங்க அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. நான் சார்ட்ட பேசின வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், அது சரியான்னு நீங்க சொல்லுங்க சார். நான் அப்போ வாங்கிட்டேன், இப்போ அதை நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். அதனால நீங்க என்கிட்ட அந்த கேள்விக்கு அந்த ஸ்டாக் விளக்கம் கேட்கறதுனால நான் அதை அப்பவே கன்சிடர் பண்ணிட்டேன், இந்த ரேட்டுக்கு நான் கன்சிடர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய விளக்கமா sir?
Yes,
ஆனா எந்த ரேட்டு போனாலும் ஒரு சில ஷேர்ஸை நான் கொஞ்சம் கொஞ்சமா கன்சிடர் பண்ணுவேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. Example ITC நான் தொடர்ந்து கன்சிடர் பண்ணிட்டே தான் இருப்பேன்.
ITC. Yes, Reddy இப்போ இந்த ரேட்டில் பண்ணிகிட்டே இருப்பேன். ரெட்டி இங்கேருந்து 3 மடங்கு போச்சுன்னா பண்ண மாட்டேன்.
ஸோ நீங்க 10 ரூபாய்க்கு நீங்க வாங்கின ஷேரை ஏன் சொல்றீங்க அப்படின்னா, அது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு அவர் சொல்றாரு. சொல்லும்போது இப்போ அந்த காஸ்ட் ஜாஸ்தியா இருக்கு, அவர் கன்சிடர் பண்ண மாட்டாருங்கிறதுக்காக சொல்ற ஒரு விளக்கம். கரெக்டா சார்?
Correct.
அடுத்தது sir, Divi's laboratories.
Very expensive.
Okay. Lupin,
Brother sister fight. நான் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி எனக்கு தெரியாது.
அதனால you don't get in. Aurobindo pharma ஏன் சார்?
வந்து எல்லா கேஸ்லேயும் மாட்டியிருக்கேன் பஸ்.
ம்.
வேணாம், promoter integrity very expensive.
Torrent pharmaceuticals.
நான் பார்த்தும்போது இப்போ என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியாது.
ம். ஓகே. பயோகான்.
மாதிரி ஒரு மாதிரி controversial personality, not integrity problem கிடையாது. பயோசிமிலர்ஸில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இந்த பயோசிமிலர்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறச்ச it's a new drug. So சடனாக பேட்டன்ட் அடித்தா அது கம்மியாகும், சடனாக லாட்ரி அடித்தா மேலே போகும். லாட்ரி டிக்கெட் மாதிரி. பட் வெரி குட் பர்சன் அவங்க. Kiran Mazumdar is very good person.
நீங்க இதை சொன்னீங்களே சார், விஜய் மல்லையாக்கு வீடு வாங்கி கொடுத்தாங்க.
Yes, because அவங்க வந்து ப்ரூ மாஸ்டராக இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து, இவங்களும் ஒரு Bru master for beer.
ம். ம்.
So இவங்க அப்பா வந்து யூபியில் ப்ரூ மாஸ்டராக இருந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த ஈஸ்ட்லேருந்து ஃபார்மசூட்டிக்கல்ஸுக்கு போனது. ஸோ இவங்க வந்து விஜய் மல்லையோட ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ம்.
அதனால் அந்த வீடு ஆக்ஷனுக்கு வந்தபோது வாங்கி திரும்பி ஃப்ரீயாக கிஃப்ட்டு கொடுத்தாங்க.
ஓகே. Glenmark pharmaceuticals.
Saldanha family. அதில் வந்து 2 பிரதர்ஸ் பிரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
மொத்தம் வந்து மார்க்சன்ஸ் ஃபார்மான்னு நினைக்கிறேன்.
ம்.
நிறைய டெட் இருந்தது நான் பார்க்குறச்ச.
ம்.
ஒரு கம்பெனியை விற்று ஏதோ பண்ணாங்க.
ம்.
அதனால் டெட்டுனால ரொம்ப போகல.
ம்.
அதனால் அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுறதே விட்டேன்.
ஓகே. Alkem laboratories.
நான் தெரியவே தெரியாது.
Okay sir. இப்போ என்னன்னா, இது இந்த 10 ஷேர்ஸை பற்றி சாருடைய ஒப்பீனியன், அவர் என்ன பண்ணுவார்ன்றதை சொன்னார். எப்படி இத்தனை ஷேர்ஸை பற்றி கேட்டால் ஒரு ஹிஸ்ட்ரியோட சொல்கிறாரு, எப்படி எந்த ஷேர் கேட்டாலும் அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்கிறீங்க அப்படிங்கிறதான் நாளைக்கு எபிசோடில் மீட் பண்ணுவோம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.